Unkal Kural நேயர்களுக்கு பணிவான வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. கூட்டணி அமைப்பது, பிரச்சார யுக்திகளை மேற்கொள்வது, கிட்டத்தட்ட வேட்பாளர்கள் பட்டியல் தயார் செய்வது போன்ற பணிகளில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக இறங்கியுள்ளது. இதில் குறிப்பிடத்தகுந்த அம்சம் என்றால், முதன் முதலில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினர், அதனுடைய தலைவர் விஜய், முன்னணி நடிகர் விஜய் அவர்கள் தவெகவினுடைய உத்தேச வேட்பாளர் பட்டியல் தயாராகிவிட்டதாக சொல்லியிருக்கிறார். விரைவில் அந்த வேட்பாளர்களுக்கு நேர்காணல் நடைபெற இருக்கிறது என்பதையும் அறிவித்திருக்கிறார். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு இந்த புயலுக்கு பின் அமைதி என்று சொல்வது போல இப்பொழுதுதான் அந்த கட்சியினுடைய அரசியல் நடவடிக்கைகள் துவங்கியுள்ளது. பாராட்டுகள். விஜயை பொறுத்தவரை எந்த தொகுதியில் அவர் போட்டியிடுவார் என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பல்வேறு அரசியல் தலைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அது சஸ்பென்ஸாக இருக்கிறது என்றே சொல்லலாம். விஜய் அவர்கள் இந்த தேர்தலில் நேரடியாக அவர் வேட்பாளராக ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் களம் காண்பாரா, அல்லது ஆண்டிப்பட்டி மாடல், அதாவது அங்கே அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் அப்போது அதிமுகவினுடைய பொதுச் செயலராக இருந்த புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு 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 இடர்பாடு ஏற்பட்ட சூழ்நிலையில், ஒரு சிக்கல் ஏற்பட்ட சூழ்நிலையில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தின் இருந்த நிலைமையில் பிறகு அவருக்காக அப்போது சட்டமன்ற உறுப்பினர், ஆண்டிப்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வன் அவர்கள் ராஜினாமா செய்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்கள் அங்கே நிற்பதற்கு வழிவகை செய்தார். இது போன்று பல சம்பவங்கள் பல கட்சிகளிலும் பல சந்தர்ப்பங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டவர் அந்த தொகுதியை ராஜினாமா செய்து அங்கே அந்த தலைவர்களோ அல்லது முக்கிய பிரமுகர்களோ நிற்பதற்கு வழிவகை செய்வது என்பது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் விஜய் அவர்கள் நேரடியாக தவெக வேட்பாளர்களோ அல்லது மற்றும் கூட்டணி கட்சியில் யாராவது வருவார்கள் அந்த வேட்பாளருக்காம் சேர்த்து பிரச்சாரத்தை மேற்கொள்வாரா, அல்லது அவரும் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் களம் காப்பாரா என்பது மக்களுடைய பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது. எப்படி இருந்தாலும் பல்வேறு கிடைக்கப்படுகின்ற பல்வேறு தகவல்கள் அடிப்படையில் எந்த சட்டமன்ற தொகுதியில் அவருக்கு ஒரு களங்கம் ஏற்பட்டதோ, ஒரு சம்பவம் ஏற்பட்டதோ, ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டதோ, அதே கரூர் சட்டமன்ற தொகுதியில் அவர் நிற்பதற்குத்தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தெளிவாக தெரிய வருகிறது. சில அரசியல் கட்சிகள் கூட ஏன் அவர் கரூர் சட்டமன்ற தொகுதியில் நிற்கவில்லை, பயந்து விட்டாரா என்று கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஒட்டுமொத்த விடையளிக்கும் வகையாக அவர் கண்டிப்பாக கரூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்பது எங்களது தாழ்மையான கருத்து. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்பதை நாம் அடுத்த செய்தியில் பார்ப்போம். நன்றி.